சித்தி மீடியா உங்களை அன்புடன் வரவேற்கிறது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி புகழாற்றம் தன்னோட ஃபோட்டோ எடுக்கிறவர்கிட்ட அற்புதமாக பேசியிருக்கிறார். இந்த தம்பி திரைப்படங்களை பார்ப்பதற்கு நல்லா இருக்குது. இந்த தம்பியை பார்க்கும்போது நான் இளம் வயசில் எப்படி இருந்ததோ அதுபோல் கட்டுமுட்டான ஒரு உடம்பு, நல்லா நடிக்கிறாரு. இவர் திரைப்படங்களில் பாட்டு எல்லாமே நல்லா இருக்குது. நான் எப்படி மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வாக படங்கள்லாம் எடுத்து இது பண்ணணும், அதே மாதிரி தம்பியும் இப்படி வாராப்புலையே, தம்பி எந்த ஊர் அப்படின்னு கேட்ட உடனே தான் தம்பி மதுரையிலேருந்து வந்தவர். இந்த மாதிரி ஒரு பேர் விஜயகாந்த். ஆரம்ப காலகட்டத்தில் இருந்து பார்த்திங்கன்னா அவர் ஒரு ஸ்டைலாக இருந்து வந்தவர். உங்களோட தீவிர ரசிகர்னு சொல்லி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர்கிட்ட அவங்க உதவியாளர் சொல்லியிருக்கிறாரு. அப்போம்போது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் உழவர் மகன் திரைப்படத்தையே ரொம்ப விரும்பி பார்ப்பாராம். 1987இல் தான் அந்த திரைப்படம் வந்த உடனே நல்ல ஒரு வரவேற்பு. பாட்டெல்லாம் டிவியில் அதிகமாக போடுவாங்களாம் அந்த டயத்தில். எஃப்எம்லாம் போடும்போது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அந்த பாட்டை ரொம்ப விரும்பி கேட்பாராம், உழவர் மகன் திரைப்படத்தில் உள்ள பாடல். ஏன்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் திரைப்படங்கள் பாடலும் அற்புதமாக இருக்கும். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் விரும்பி கேப்டன் திரைப்படத்தை பார்த்தது என்றால் அது உழவர் மகன் திரைப்படம் தான். அந்த படம் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி ஜானகி அம்மையார்கிட்டே பல முறை சொல்லியிருக்காங்க. இந்த விஷயம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மறைந்த பிறகு ஜானகி அம்மையார் சொல்லி தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கும் மற்ற உதவியாளருக்கும் எல்லாருக்கும் தெரிஞ்சுது.